Hi dearies. S, நேற்று நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன் I'm quitting CWC season 5ன்னு. ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறமா I'm quitting this show. I am joining new pastures. It's going to be something more interesting. எனக்கு பிடிச்சதை நான் செய்ய போகிறேன். I'm so happy that நானும் சரி, அப்பா அண்ட் சித்தப்பான் chef Damu and நானும் சேர்ந்து தான் பண்ண போகிறோம். வெகு விரைவில் ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்காக காத்திருக்கு. Will see you soon. இன்னொரு மேடை, இன்னொரு நிகழ்ச்சி உங்களுக்காக செய்ய போகிறோம். காத்திருக்கோம். See you soon. Thank you so much for all the love and support.
Chef Venkatesh Bhat அவர்கள் ரீசெண்டாக ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார். அதில் நான் இனிமேல் குக் வித் கோமாளி ஷோவில் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்லியிருந்தார். இதை கேட்ட பலருமே அதிர்ச்சியில் இருந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் ரீசெண்டாக கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி செஃப் வெங்கடேஷ் பட்டே ஒரு வீடியோ மூலமாக நான் இனிமேல் குக் வித் கோமாளிக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற நியூஸை மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. Cook with Comali show Vijay டிவியோட ஒன் ஆஃப் the top ஷோனே சொல்லலாம். கடந்த 4 வருஷங்களாக 4 சீசனாக சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. கோமாளிகள் பல பேர் வராமல் இருந்தாலும் செஃப் ஒரே மாதிரி தான் இருந்துட்டு இருந்தாங்க. இதில் நம்ம ஆல்ரெடி நிறைய கோமாளிஸை மிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த நிலையில் செஃப் venkatesh bhat வரமாட்டேன் அப்படின்னு சொன்னது பலருக்கும் அதிர்ச்சியாக இருக்கும். ஆனால் தாமு சார் இன்னும் நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு நியூஸும் கொடுக்கல. ஸோ அதனால் அவர் கண்டிப்பாக cook with Comali season 5ல இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. chef venkatesh bhat மட்டும்தான் வரமாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் chef venkatesh bhat என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் தாமு சாரும் சீக்கிரமாக எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் உங்களை ஒட்டுக்கா சந்திக்க போகிறோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டுருங்க. இதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு பிடிச்ச வழியில் நான் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு.